எழுத்தாளர் குணா வந்து என்னை தொடர்பு கொண்டார். ஆனால் Margazhiyil Makkalisai விழா இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டார். சரி குணா வந்துடுறேன், எங்கே வரணும் அப்படின்னு கேட்டேன். மயிலாப்பூருக்கு வாங்க அப்படின்னாரு. ஓ, மயிலாப்பூரில் தான் ஃபங்க்ஷனா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், மயிலாப்பூரில் தான் ஃபங்க்ஷன் அப்படின்னாரு. மேப் அனுப்பிடுறீங்களான்னு உடனே மேப் அனுப்பிச்சார். இல்லை குணா, இப்போ இதுக்கு முன்னாடி சேத்துப்பட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ மயிலாப்பூருக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் போன வருஷத்துலேருந்து மயிலாப்பூரில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. இந்த உத்வேகம்தான் பா.ரஞ்சித். நண்பர்களே, நான் இயக்குனர் ரஞ்சித்தை பார்க்கும் பொழுது, அவர்களை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணு அந்த காலகட்டத்தில் அந்த அவருடைய அட்டகத்தி திரைப்படத்தை பார்த்து வியந்து பாராட்டி, தென் மாவட்டங்களுக்கு எப்படி ஒரு பாரதி ராஜாவோ அதுபோல சென்னையின் புறநகர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கையை பதிவு செய்வதற்கு ஒரு இளைஞர் வந்திருக்கிறார். அவரை நாம் ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும் என்று என்னுடைய முகநூலில் நான் எழுதினேன். அன்றைக்கு ஒரு இளைஞர் என்னை அண்ணா என்று அழைத்தார். இன்றைக்கு அவரை அண்ணா என்று அழைப்பதற்கு இவ்வளவு பேர். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் எனக்கு இருக்கு. அது தத்துவத்துக்கு கிடைச்ச வெற்றி. அந்த தத்துவத்தை சமரசம் இல்லாமல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் பொழுது அதுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு வெற்றியாக நான் இதை நான் பார்க்குறேன். அப்படி நான் ஏற்கனவே இந்த கூகை வெளியீட்டு விழாவில் நான் பேசும்பொழுது ஒன்று நான் சொல்லியிருந்தேன். அதைத்தான் திரும்ப இந்த பெருந்திரளான கூட்டத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு எனக்கு ஆசை வருது. இப்போ நாங்கள்லாம் வீடை விட்டு வெளியில் வந்தால் நேராக வீட்டை நோக்கியே ஓடுவோம். வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம், வெளியில் போய்கிட்டே இருப்போம். ஆனால் எங்கள் சிந்தனை ஃபுல்லாக வீடை நோக்கியே போயிட்டுருக்கோம். ஆனால் ரஞ்சித்துக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நாடை நோக்கியே போகுது. ஒரு திரைப்படங்களாக இருக்கட்டும், அதே மாரி செல்வராஜ், இது மாதிரியான ஒரு உத்வேகமிக்க இளைஞர்கள், அது ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரத்தம், புது ரத்தம் பாயிற மாதிரியான ஒரு செயலாக தான் நான் இதை கருதுகிறேன். குறிப்பாக வந்து இந்த மக்கள் இசை பற்றி நான் வந்து இரண்டு விஷயங்கள் நான் கவனித்ததை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன்.
முதலாவதாக வந்து நாங்கள் சென்னைக்கு வந்த காலத்தில் எங்களை அரவணைக்கிறதுக்கு, எங்களுக்கு அறை தருவதற்கு, எங்களை அடையாளப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய போராட்டம். ஒரு கலை மனதோட சில கவிதைகளை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு அசட்டுத்தனமான குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையில் வெறும் பசியை மட்டும் வயிற்றுல வச்சுக்கிட்டு இந்த நகரத்தில் வந்து இறங்கி யாராவது ஒருத்தவங்க நமக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு அப்படி அலையும் பொழுது நமக்கு அந்த முதல்ல ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு சின்ன அறையில் தங்கிக்க, பத்து நாளில் காலி பண்ணி போயிடுவேல, அடுத்த மாதம் போயிடுவேல அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான் பாருங்க, அவன் தான் கடவுளுக்கு நிகரான ஒரு மனிதன் அந்த நேரத்தில். அப்போ இந்த கலைஞர்களுக்கு பல்வேறு கிராமங்கள்லேருந்து, இன்னும் சு குறிப்பாக சொல்லணும்னா பழங்குடி மக்கள், மலைகளில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்லேருந்து எல்லாரையும் இந்த நீலம் பண்பாட்டு மையம் வந்து இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் போட்டு உங்களுக்கு அது தருதுன்னா இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த வெளிச்சத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இசைஞானி இளையராஜா அவர்கள் எப்படி விஞ்ஞான ரீதியான கருவிகளை, இசைக்கருவிகளை, இன்னும் மேற்கத்திய இசையை இதையெல்லாம் கற்றுக்கிட்டு அதை நம்முடைய பாரம்பரிய இசைக்குள்ளே கொண்டு வந்து இசைஞானின்னு பேர் எடுத்தாரோ அது மாதிரி இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் பயன்படுத்தி இதிலிருந்து ஒருபடி மேலே நீங்கள் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு வெளிச்சம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். குறிப்பாக பக்கத்தில் இருக்கிறவனே சொல்ல மாட்டான். இந்த கலையில் மட்டும்தான் இந்த ஒரு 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 மாதிரியான ஒரு மனோபாவம். அருகில் இருக்கிறவனே நம்மளை அடையாளப்படுத்த மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் எல்லோரையும் அழைத்து வந்து இந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மேடையை தந்து இந்த மேடையின் வழியாக ஊடக ஊடக வெளிச்சத்துக்கு உங்களை கொண்டு வந்து உங்களுடைய திறமைகளை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வருகிற இந்த மகத்தான பணியை நான் பாராட்டி தான் தீரணும். ஒரு கலைஞனா ஒரு கலைஞனாக இதை நான் பாராட்டி தான் தீரணும். நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு பின்னாடி அடுத்து இருப்பதற்கான கலைஞர்கள் நிறைய இருக்காங்க. இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரணும்னு நினச்சேன். எங்கள் அம்மா வர்றேன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சு எங்கள் அம்மா வந்திருந்தால் சாமி ஆடி இருந்தான். ஒன்று அருள் வரணும், இல்லைன்னா சட்டையை கழட்டி போட்டு ஆடணும். அப்போ அதுதானங்க மக்கள் இசை.
அதான் ஸ்டாலின் பேராசிரியர் ஸ்டாலின் ராகாஜந்திர சொன்னேன், ஐயா இவ்வளவு சுறுசுறுப்பாக நாதஸ்வரம் வாசிக்கிறார் பார்த்தீங்களா, இவ்வளவு சுறுசுறுப்பாக வாசிக்கிறாரு. அப்போ அவருக்கு இவங்க நோட்ஸை மாற்றி கொடுத்துட்டாங்க. நோட்ஸை மாற்றி கொடுத்தனால அவர் மெதுவாக பல இடங்களில் வாசிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவர் மக்களோட இசையை அவர் வாசிக்கிறதுனால சுறுசுறுப்பாக அவர் வாசிக்கிறாரு. அது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஜால்ரா, நீங்கள்லாம் ஜால்ரான்னு, அதாவது அதாவது என்னென்னா அவர் வாசிக்கிற அந்த பாட்டுக்கு பேஸு பேஸே அவர் அடிக்கிற அந்த ஜால்ரா தான். அதுதான் ஃபஸ்ட்டு ரிதமே. டைங் டைங் அப்படின்னு அடிக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த அதுதான் ஃபஸ்ட்டு ரிதமே. அந்த ரித அந்த ரிதம் கரெக்டாக இருந்தால் தான் ஒருத்தர் வாசிக்கவே முடியும். ஆனால் இவ்வளவு ஒரு பிரகாசமான ஒரு ஜால்ராவை நான் பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, என் மனம் நிறைஞ்சிருச்சு. ஏன்னா பா ரஞ்சித் பல்லாண்டு வாழ்க, நீலம் பண்பாட்டு மையம் பல்லாண்டு வாழ்க, இந்த பணி தொடர்க அப்படின்னு நான் வாழ்த்துறேன். அமைச்சர் பெரும் அவரை இப்போ தான் நான் முதல் முதல்ல பார்க்குறேன் நான். ஸோ இப்படி நிறைய மூத்தோர்களின் அரவணைப்பும் ஆதரவும் இந்த அமைப்புக்கு இருக்கிறனால இது மென்மேலும் இன்னும் பல கலைஞர்களை இந்த தமிழ் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி sir, thank you so much.
வணக்கம்.
செல்வேந்திரனுக்கு நினைவு பரிசை வழங்க எழுத்தாளர் ஆய்வாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிளாப்ஸ் ஃபார் தம். ஐயா இன்னொரு முக்கியமான கருத்து சொல்ல நினைக்கிறாரு, கண்டிப்பாக சொல்ல போறாரு. நன்றி நன்றி. Thank you so much sir.
மன்னிக்கணும், நான் திரும்ப எப்பயுமே பேச மாட்டேன். ஒரே ஒரு ஒரு நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், அதை டக்குன்னு விட்டுட்டேன் பேச்சுவாக்கில். இந்த மார்கழி மாதம்னாலே குறிப்பாக என்னைய போன்ற சினிமா கலைஞர்களுக்கு வந்து ஒரு பிடிக்காத ஒரு மாதம். என்ன காரணம்னா, இதில் எந்த வேலையுமே யாருமே செய்ய மாட்டாங்க. ஒரு பக்கம் வந்து கிருஷ்ணருக்கு உகந்த மாதம் இந்த மாதம். மாதங்களில் வந்து ஒரு மார்கழியை தான் ரொம்ப விரும்புகிறதா சொல்கிறார். இன்னொரு பக்கம் இது ஒரு பீடை மாதம், யாருமே இதுக்கு வந்து வேலை செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு வேலையுமே இதில் செய்ய மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் யாருக்குன்னா இந்த குளிர் தாங்க முடியாமல் போய் சேருதுங்க பாருங்கள், அது சம்மந்தப்பட்ட கலைஞர்களுக்கு வேணால் அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மற்ற யாருக்குமே வந்து இங்கே வேலை இந்த மார்கழி மாதம்ன்றது யாருமே எதுவுமே செய்கிறதே கிடையாது. ஸோ அப்படி ஒரு நேரத்தில் இவ்வளவு கலைஞர்களோட உற்சாகமாக ஒரு ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த மார்கழிக்கே ஒரு புது அர்த்தமாக இருக்குது.
Thank you so much sir. Thank you thank you.